السلام عليكم ورحمة الله وبركاته. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. அளவற்ற அருளாளனும் நிகரில்லாத அன்புடையனும் ஆகிய எல்லாம் வல்ல ஏக இறைவனின் திருப்பெயரை போற்றி புகழ்ந்தவனாக இந்த கேள்வி பதில் நிகழ்ச்சியை நான் ஆரம்பம் செய்கின்றேன். இந்த வாரந்தோறும் வியாழக்கிழமை ஆண்களுக்கான கேள்வி பதில் நிகழ்ச்சி என்ற அடிப்படையில் பல்வேறு விதமான மார்க்க சந்தேகங்களுக்கான கேள்விகளுக்கு பதிலை குர்ஆன் ஹதீஸ் அடிப்படையில பார்த்து வருகிறோம். அதில் இன்றைய தினம் யாசின் அப்படின்று பலருக்கு பெயர் வைக்கிறாங்க, இதுக்கு என்ன பொருள் என்பது குறித்த அந்த கேள்விக்கான பதிலை தான் நம்ம சேர்த்து பார்க்க இருக்கோம். யாசின் என்ற பெயருக்கு என்ன அர்த்தம், இது எந்த அளவுக்குன்னு சொன்னா, இந்த யாசின் என்பது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவருடைய பெயர்களில் ஒரு பெயர் என்றெல்லாம் முஸ்லிம் சமுதாயம் நம்புறாங்க. ஏன் இந்த நம்பிக்கை முஸ்லிம் இடத்துல விதைக்கப்பட்டதுன்னு சொன்னா, நாகூர் ஹனீஃபா என்று சொல்லக்கூடிய அவருடைய பாடல்ல நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் குறித்து அவர் சொல்லும் போதுன்னா, தாகா நபி, யாசின் நபினா என்ன செஞ்சிருக்காருன்னா பாடியிருக்கிறார். அப்ப அந்த பாடல் வரிகளை அடிப்படையாக சொல்லி முஸ்லிம் சமுதாயத்துல பலர் என்ன செய்றாங்கன்னா, யாசின் என்ற பெயர் நபிகளாருக்கு இருக்குன்னு நினைக்கிறாங்க. ஆனா நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அப்படி ஒரு பெயர் என்ன கிடையாது, ஹதீஸ்ல நம்ம காணப்பட முடியாது. அப்படி ஒரு பெயர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கிடையவே கிடையாது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் பெயர் குறித்து நீங்க புகாரில மூவாயிரத்தி ஐநூத்தி முப்பத்தி ரெண்டாவது செய்தி எடுத்து பாருங்க. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஐந்து பேர் இருக்குது. அதாவது முகமது, அகமது, அல் மாஹி, அல் ஆஷிர், அல் ஆகிப். இந்த ஐந்து பேர் தான் எனக்கு இருக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. அப்ப அதை தாண்டி யாசின் என்ற பேர் எனக்கு இருப்பதாக அந்த ஹதீஸ் நம்ம பேச முடியாது, பார்க்க முடியாது. அதே மாதிரி இந்த நம்பிக்கையில இன்னும் ஒரு சில தவறான ஹதீஸ்கள் இருக்கிறது. அல் காமிலு ஃபி லுஅஃபாஇ ரிஜால் என்று சொல்லக்கூடிய இப்னு அதி என்று சொல்லக்கூடிய ஒரு எழுதின நூல்ல சைஃப் இப்னு வஹப் என்று சொல்லக்கூடிய ஒருவர் என்ன செய்யறாருன்னா, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் யாசின் என்ற ஒரு பேர் இருக்குது, தாகா என்ற பேர் இருக்கு, ஒண்ணு என்ன செய்யறாரு, பதிவு செஞ்சிருக்காரு. அந்த சைஃப் இப்னு வஹப் என்பவர் பலகீனமானவர் என்ன செய்யறாங்க, இமாம்கள் விமர்சனம் செஞ்சிருக்கிறாங்க. அதே மாதிரி இப்னு அதி அவங்க இதை பதிவு செஞ்சுட்டு இது பலகீனம் என்ன செஞ்சிருக்காங்க, சுட்டி காட்டுறாங்க. அது யாசின் என்ற பெயர் நபிகளாருக்கு இருக்குன்னு அந்த வரக்கூடிய அல் காமிலு ஃபி லுஅஃபாஇ ரிஜால் என்ற புத்தகத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தி என்னது, பலகீனமான செய்தி. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படி ஒரு பேர் என்ன கிடையாது, யாசின் என்ற பெயர் நபிகளாருக்கு இல்ல அப்படின்றது நமக்கு என்ன செய்யுது, தெளிவாயிடுச்சு. ஆனா இது முஸ்லிம்கள் யாசின் பேர் வைக்கிறாங்க, அதுக்கு என்ன அர்த்தம் அப்படின்றத நாம என்ன செய்வோம், இப்ப பார்ப்போம். யாசின் என்ற வார்த்தைக்கு பொருள் என்ன அப்படின்னு சொன்னா, அதுக்கு எந்த விதமான பொருளும் கிடையாது. எந்த மொழியாக இருந்தாலும் சரி, பல எழுத்துக்கள் ஒன்று சேர்ந்து அது ஒரு வார்த்தையாக மாறும்போது என்ன செய்யும், அதுக்கு பொருள் கிடைக்கும். அது ஒரு வார்த்தையாக மாறாம தனித்தனி எழுத்துக்களாக இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பொருளே கிடையாது. உதாரணத்துக்கு டாக் அப்படின்னு இங்கிலீஷ்ல இருக்குன்னா டிஓஜி அப்படின்னு டாக், டிஓஜி அப்படின்னு தனித்தனியா இருந்துச்சு வச்சுக்கோங்களேன், அதுக்கு பொருள் கிடையாது. மூணுமே ஒண்ணு சேர்ந்தாலும் அது என்ன செய்யும், டாக்னா நாயின்னு அர்த்தம். அப்ப டாக்னு ஒண்ணு சேரும் போது அது பொருள் பெருமை தவிர டி தனியாவோ ஓ தனியாகவோ ஜி தனியாகவோ இருந்தா அதுக்கு எந்த விதமான பொருள் என்ன செய்யாது, இருக்காது. ஒண்ணு சேரும்போது ஒரு வார்த்தையாக மாறும்போது அதுக்கு நாயின் ஒரு பொருள் கிடைக்குதா? டாக்ன்ற ஒரு இங்கிலீஷ் வார்த்தைக்கு ஆங்கில எழுத்துக்கு ஆங்கில வார்த்தைக்கு ஒரு பொருள் கிடைக்கும். இதை டி என்ற ஒரு ஆங்கில எழுத்துக்கோ ஓ என்ற ஆங்கில எழுத்துக்கோ ஜி என்ற ஆங்கில எழுத்துக்கள் மூணு தனித்தனியாக இருந்தால் அதுக்கு ஏதாச்சும் பொருள் இருக்குமா? பொருள் கிடையாது. மூணுமே ஒண்ணு சேர்ந்து ஒரு வார்த்தையாக மாறினா என்ன கிடைக்கும், பொருள் கிடைக்கும். அதனால்தான் இந்த யாசின் என்ற வார்த்தையை பொறுத்தவரைக்கும் அரபியில யா என்ற ஒரு வார்த்தையும் சீன் என்ற ஒரு வார்த்தை இருக்கு. இந்த ரெண்டு வார்த்தை என்ன செய்யுது, தனித்தனியாக இருக்கிற ஒரு வார்த்தை தானே தவிர இது ஒரு தனித்தனி எழுத்துக்களாக தான் இருக்கே தவிர இது என்ன செய்யுது, ஒரு வார்த்தையை பொருள் தரக்கூடிய வகை அது என்ன செய்யல இல்லை. யாசின்னு குர்ஆன்ல அத்தியாயம் இருக்கு. இதே மாதிரி அல்லாஹ் குர்ஆன்ல மொத்தம் இருபத்தி ஒன்பது இடங்கள்ல பொருளற்ற வார்த்தைகளை குர்ஆன் துவங்குறான். உதாரணத்துக்கு பத்தாவது அத்தியாயத்தை எடுத்து பார்த்தா அலிஃப் லாம் ரா அப்படின்னு ஆரம்பிக்கும். ரெண்டாவது அத்தியாயம் அல் பக்கரா, அது ஆரம்பிக்கக்கூடிய தோணி கூட எப்படிதான் இருக்கும், அலிஃப் லாம் மீம் அப்படின்னு ஆரம்பிக்கும். அதே மாதிரி பத்தொன்பதாவது அத்தியாயத்தை எடுத்துக்கொண்டால் காஃப் ஹா யா ஐன் சாத் அப்படின்னு ஆரம்பிக்கும். அதே மாதிரி நாற்பத்தி ரெண்டாவது அத்தியாயத்தை எடுத்து ஐன் சீன் காஃப் அப்படின்னு இறைவன் ஆரம்பிப்பான். அதே மாதிரி ஐம்பதாவது அத்தியாயத்தை எடுத்துக்கிட்டு ஒரே எழுத்துதான் காஃப் அப்படின்னு ஆரம்பிக்கும். ஆரம்பிக்கக்கூடிய எழுத்து காஃப் அப்படின்னு ஐம்பதாவது அத்தியாயம். அந்த மாதிரி அல்லாஹ் வந்து குர்ஆன்ல மூணு அறுபது விஷயம் ஆரம்பிக்கும். அப்ப இது போன்ற குர்ஆன்ல இருபத்தி ஒன்பது இடத்துல அல்லாஹ் என்ன செய்றான், தனித்தனி வார்த்தைகளை கொண்டு அலிஃப் லாம் மீம், அலிஃப் லாம் ரா, காஃப், நூன் இந்த மாதிரி ஆரம்பிக்கிறான். அது இப்படி ஆரம்பிக்கும் போது இதுக்கு பொருள் இல்லாம என்ன செய்யப்பட்டிருக்கு, பயன்படுத்தப்பட்டிருக்கு. அப்ப நமக்கு ஒரு கேள்வி வரலாம், குர்ஆன்ல எல்லாத்துக்கும் ஒரு பொருள் இருக்குல்ல, பொருள் இல்லாம ஏன் அல்லாஹ் இப்படி குர்ஆன்ல பயன்படுத்தணும்? அப்ப இப்படி பயன்படுத்துகின்ற பொழுது இந்த குர்ஆனில் உள்ள ஒரு பிழையாக இது பார்க்கப்படுமா சொன்னா இது பிழை கிடையாது. இதை நாம் எப்படி புரிந்து கொள்ள வேண்டும் என்று சொன்னா, அன்றைய அரபியர்களிடத்தில் ஒரு முக்கியமான கருத்தை அவர்கள் சொல்வதாக இருந்தால் அந்த கருத்தை சொல்றதுக்கு முன்னாடி என்ன செய்வாங்க, பொருளற்ற சில தனித்தனி வார்த்தைகளை சொல்லிக்கிட்டு தான் அவங்க என்ன செய்வாங்க, கருத்தை சொல்லுவாங்க. அப்படி இருந்தனால அல்லாஹ் முக்கியமான விஷயங்களை சொல்ல வரும்போதுன்னா அலிஃப் லாம் மீம், நூன், காஃப், அலிஃப் லாம் ரா, காஃப் யா ஐன் சாத் என்றெல்லாம் தனித்தனி வார்த்தையை சொல்லிட்டு அதுக்கப்புறமா தான் சொல்ல வேண்டிய கருத்தை அல்லாஹ் சொல்வதில் இருந்து அன்றைய அரபியர்களிடத்தில் அந்த உயர்ந்த பண்டிதர்களிடத்தில் எப்படி இருந்திருக்குது, ஒரு முக்கியமான கருத்தை சொல்வதற்கு முன்னால் தனித்தனி அர்த்தமற்ற வார்த்தையை சொல்லிட்டு அடுத்து சொல்லுவாங்க என்ற ஒரு வழக்கம் இருந்திருக்குது. இருந்தனாலதான் நபித்தோழர்கள் இது குறித்து கேள்வி கேட்கிறார். ஏன் நபித்தோழர்களுடைய வாழ்க்கை என்னன்னா, குர்ஆன்ல ஒரு விஷயத்தை அவருக்கு சந்தேகம் ஏற்பட்டால் ஒரு புரியாமல் இருந்தால் உடனடியாக கேள்வி கேட்டுருக்காங்க. உதாரணத்துக்கு புகாரில எண்பத்தி ஐந்தாவது செய்தி எடுத்து பாருங்க. அது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாளுடைய அடையாளமாக சொல்லும் பொழுது யுத்துபருள் கல்வி என்ன செய்யப்படும், கைப்பற்றப்படும். வயுதஹருல் ஜஹாலு வல் ஃபித்னா, குழப்பமும் அறியாமையும் என்ன செய்யும், மக்களிடத்துல வெளிப்படும். வயக்சுருல் ஹர்ஜ், ஹர்ஜ் என்ன செய்யும், மக்களிடத்துல அதிகமாயிரும் அப்படின்றாங்க. உடனே நபி தோழர்கள் ஹர்ஜ் என்ற வார்த்தைக்கு அர்த்தம் தெரியும். ஹர்ஜ்ன்றது அரபி வழக்கத்துல இல்லாத ஒரு வார்த்தை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க. உடனே நபி தோழர்கள் ஹர்ஜ்னா என்ன ரசூலுல்லாஹ், மறுமை நாளுடைய அடையாளமா நீங்க சொன்னீங்க, கல்வி கைப்பற்றப்படும், இல்மு கைப்பற்றப்படும் நீங்க, அந்த அறியாமையும் குழப்பமும் வெளிப்படும் நீங்க, ஹர்ஜ் அதிகமாகும் நீங்க, ஹர்ஜ்னா என்ன? அப்ப அரபியர்களுக்கு பொருள் தெரியாத ஒண்ணு கேட்கிறாங்க, ஹர்ஜ்னா என்னன்னு கேட்கிறாங்க. உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஹர்ஜ் என்று சொன்னால் அவங்க என்ன செஞ்சாங்களா, தன்னுடைய ஹாக்கதா எதிஹி, தன்னுடைய கையை கொண்டு ஃபர்ரஃபஹா, அவங்க பாவனை செய்து காட்டினாங்க. ஹாக்கதா விரைவில் கத்துல குறையை நாடுவதை கொண்டு ரசூலுல்லாஹ் என்ன செய்றாங்க, கையை சைகை செஞ்சு காட்டினாங்க. ஹர்ஜ்னா என்ன அர்த்தம்? இது ஒரு கழுத்தை பிடிக்க கையை நெறி போல பாவனை செய்வோம்ல, அந்த மாதிரி ரசூலுல்லாஹ் கையை வச்சுக்கிட்டு கொலை பண்ற மாதிரி பண்ணி காட்டி கொலை என்ன செஞ்சிடும், மறுமை நாளத்தை பெரு பெருகுன்ற. அப்ப கத்துன்ற வார்த்தையை சொன்னா நபிக்கு புரிஞ்சிருக்கும். கத்துன்னா என்னது, கொலை செய்யறதுன்னு அர்த்தம். அப்ப அன்னைக்கு அரபிகளுக்கு கத்து என்ற வார்த்தை கொலை செய்யறதுக்கு இருந்திருக்கு. ஆனா மார்க்கத்தை ஒரு புதுசாக ஒரு பொருளை ஒரு வார்த்தை ஹரிஜின் பயன்படுத்தப்படுது. அரபியர்களுக்கு அந்த வார்த்தை தெரியாது. அது பொருள் உணர்ந்த தெரியல ஒண்ணு என்ன செய்யறாங்க, ஹரிஜினா என்னன்னு கேட்கிறாங்க. அப்ப அதே மாதிரி அலிஃப்லா மீன் ரா, அப்ப அலிஃப்லா மீன் அர்த்தம் இல்லாம ஒரு வார்த்தை பயன்படுத்துது, அதுக்கு வேற ஏதாவது ஒரு அர்த்தம் இருந்திருந்தா உடனடியாக நபித்தோழர்கள் இதுக்கு என்ன அர்த்தம் அல்லாஹ் இருக்கிற ஒரு அலிஃப்லா மீன்ன்றீங்களே, அலிஃப்லாம் ரான்றீங்களே, பாப்புவா ஐ சாகுன்னு ஆரம்பிக்கிறீங்களே இப்படின்னு கேட்டுப்பா. ஆனா அவங்களுடைய வளமையில அது இருந்தனாலதான் என்ன செய்யல, கேள்வி கேட்க. ஒரு முக்கியமான கருத்தை சொல்வதற்கு முன்னால் தனித்தனி எழுத்துக்களை சொல்லிவிட்டு அந்த கருத்து சொல்லப்படுவது என்று அரபியுடைய பேச்சு வழக்கத்தில் இருந்த காரணத்தாலதான் நபித்தோழர்கள் என்ன செய்யல, எந்த விதமான கேள்வியை நம்ம கேட்கிறோம்ன்றது பார்க்கணும். அதே மாதிரி ஜனாசா தொழுகையில கலந்துக்கிறோம்ல, யார் ஜனாசா தொழுகையில கலந்துக்கிறாங்களோ அவங்களுக்கு ஒரு கிளாஸ் நன்மை. ஜனாசா தொழுகையில கலந்து கொண்டு அதை அடக்கம் செய்யப்படுறவர்கள் யார் இருக்கிறாங்களோ அவங்களுக்கு இரண்டு கிராஸ் நன்மை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்கல்ல. நீங்க கிராஸ் என்ற வார்த்தை கூட அதுக்கு அரபியர்களுக்கு தெரியும். இல்ல கிராஸ்னா எவ்வளவு அளவு, நீங்க புதுசா சொல்ற மாதிரி கேள்வி கேட்கப்படுது. அப்ப நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கீராத்தானி ரெண்டு கிராத்துகள் என்று சொன்னால் இரண்டு மகத்துவமான மலை அளவுக்கான ஒரு நன்மை அப்படின்றார். அப்ப கிராத் என்ற வார்த்தை தெரியாதவர்களுக்கு என்ன செய்றாங்க நபித்தோழர்கள் உடனடியாக கேள்வி கேட்கிறார். அப்ப இது அரபியர்களுடைய வளமையில இல்லாத ஒரு பழக்கமாக ஒரு புழக்கமாக இருந்தது என்று இருந்திருந்தால் நபித்தோழர்கள் அப்பயே கேள்வி கேட்டிருப்பாங்க. யாசின் ஆரம்பிக்கிறீங்க, யாசினுக்கு என்ன அர்த்தம், என்ன பொருள், அலிஃப்லாம் மீன் ஆரம்பிக்கிறீங்களே, அலிஃப்லாம் ரான் ஆரம்பிக்கிறீங்க கேட்டிருப்பாங்க. இது மட்டும் கிடையாது, அன்னைக்கு இறை மறுப்பாளர்கள் இருந்தாங்கல்ல, அவங்க குர்ஆனில் குறை கண்டுபிடிப்பதற்காக தன்னை விளக்கெண்ண ஊற்றி குர்ஆனை படிச்சாங்க. குர்ஆன் ஏதாச்சும் குறையை கண்டுபிடிக்க முடியாதா, இந்த நபியை பொய்யராக்கிட முடியாதா, இவர் பைத்தியம் மக்களிடத்துல சொன்னாங்க, இவருக்கு என்ன ஆச்சு தெரியல, திடீர்னு உலகாரு இப்படின்னு சொல்லிட்டு இருந்தவங்களுக்கு இது ரசூலுல்லாஹ் உண்மையாகவே ஒரு தவறுதல் பிழையாக பயன்படுத்துகிறார், இது ஒண்ணுமே இல்லாத ஒரு வார்த்தையாக அந்த அரபியருடைய வழக்கத்துல இல்லாத இருந்தா இது இறை மறுப்பாளர் மக்கள்கிட்ட எடுத்து வச்சுப்பார். பாருங்க, இவர் உளறாரு பாருங்க, அலிஸ்லாம் ரான்றாரு, அலிஸ்லாம் மீன் என்றாரு, காஃபியா ஐசாதுன்றாரு, யாசுன்றாரு, ஒரு புத்தி பேரமைச்சு போல அரபி தெரியாத மனுஷனா இருக்கிறாரு அப்படின்னு என்ன செஞ்சிருப்பாங்க, நபிகளார் குறித்து விமர்சனம் வச்சிருப்பாங்க. அப்ப அவங்க அந்த இறை மறுப்பாளர்கள் கூட இது அரபியினுடைய உயர்ந்த நடை. ஒரு முக்கியமான கருத்தை சொல்வதற்கு முன்னால் தனித்தனி எழுத்துக்களை சொல்லிவிட்டு அந்த கருத்தை சொல்வது என்று நம்ம மொழியில உள்ள ஒரு நடைதான் என்பதை உணர்ந்தனால்தான் அதை ஒரு குறையாக எந்த இறை மறுப்பாளரும் முன்வைக்கல, அதை ஒரு குறையாக கொண்டு வரல. அப்ப அதுல இருந்து நமக்கு என்ன தெரியுது, இது போன்ற ஒரு முக்கிய கருத்தை சொல்வதற்கு முன்னால் தனித்தனி வார்த்தைகளை சொல்லிவிட்டு கருத்தை ஆரம்பிப்பது என்று அரபியருடைய வழமையில் இருந்தது. அதே அடிப்படையில் தான் குர்ஆனுடைய அந்த பாணி என்ன செஞ்சிருக்கு, அன்னைக்கு அரபியர்கள் என்ன மொழி பேசினாங்களோ அந்த மொழியில இறங்கிடு, அவங்களுடைய அந்த தோணியில அவங்களுடைய பேச்சு வழக்கத்துல இந்த குர்ஆன் இறங்கிச்சு. அப்ப அந்த அடிப்படையில் தான் இது போன்ற அர்த்தமற்ற தனித்தனி வார்த்தைகள் அல்லாஹ் இருபத்தி ஒன்பது இடத்துல குர்ஆனை ஆரம்பிப்பதற்கான காரணம் அன்னைக்கு இருந்த ஒரு வழமையில உள்ள ஒரு நடைமுறையாக தான் இதை அல்லாஹ் என்ன செஞ்சிருக்கான், பயன்படுத்திக்கலாம். அதே மாதிரி சில நேரங்களில் புதிய ஒரு வார்த்தை வந்தால் நபிகளாக தானே உலகம் கொடுத்துருக்கலாம். உதாரணத்துக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஒரு டைம் உலகிறார். நீங்க முஸ்லீம்கள் எடுத்து பாத்தீங்கன்னா அறுநூத்தி எழுபதாவது செய்தி. திடீர்னு முழிச்சு சிரிக்கிறார். நபி தோழர்கள் எதுக்கு நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சிரிக்கிறாங்க அப்படின்னு கேட்கும்போது, எதுக்காக சிரிக்கிறீங்கன்னு கேட்கும்போது, எனக்கு இன்னைக்கு ஒரு அத்தியாயம் அருளப்பட்டுச்சு, இன்ன அல்கை நாட்டை கௌசர் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கௌசர் அத்தியாயம் இருக்குல்ல, அதை நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஓதி காட்டுறாங்க. ஓதி காட்டிட்டு கௌசர்னா என்னன்னு உங்களுக்கு தெரியுமான்னு சஹாபாக்கிட்ட கேட்கிறாங்க. அந்த கௌசர்னா அவங்களுக்கு என்னன்னு தெரியாது. கௌசர்னு ஒரு புது வார்த்தை கேள்விப்படுறாங்க. நபிகள் நாயகம் கேள்வி கேட்டு சொல்ற கௌசர்னா என்னன்னு தெரியாது தெரியுமான்னு கேட்ட உடனே நபி தோழர்கள் கௌசர்னா என்னன்னு தெரியல, இப்பதான் நாங்க கேள்விப்படுறோம். இன்னும் அழுத்த நாட்கள் கௌசர், அல்லாஹ் உங்களுக்கு கௌசரை கொடுத்துருக்கானே, கௌசர்னா என்னது, ட்ரெஸ்ஸா, அதுல சேரா, அது வேற இல்லாம பதவியா, என்னவே தெரியல, புதுசா இருக்கிற கௌசர்ன்ற வார்த்தை. அல்லாஹ் அப்பதான் அந்த வார்த்தையை நபிக்க சொல்லி தரான். அந்த வந்து நபி தோழர்கள் கௌசர்னா என்ன உங்களுக்கு தெரியாது, அல்லாஹ்வுக்கு அவன் தூதருக்கு நன்கு தெரியுன்றான். உடனே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, அது ஒரு நதியுடைய பேரு, சொர்க்கத்துல இருக்கிற நதி அப்படின்னு சொல்லி கௌசர் குறித்து விளக்கம் அளிக்கிறார். அப்ப ஒரு தெரியாத ஒரு வார்த்தைகள் வந்தால், பொருள் சஹாபாக்கள் புரியாத மாதிரி ஒன்று வந்தால் நபிகளாலே கேள்வி கேட்டு செய்வார், விளக்கம் அளிப்பார். இப்ப அலிஃப்லாம் ரா, யாசின் இதெல்லாம் மக்களுக்கு புரியல, அவங்களுக்கு தெரியலன்னா இது ஏன் என்ன செஞ்சிருப்பாங்க, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நேரடியா விளக்கம் கொடுத்துருப்பாங்க. மக்களுக்கு ஒரு குழப்பம் ஏற்பட்டு இருந்துச்சுன்னா யாசின் என்ன திடீர்னு பயன்படுத்துறாங்களே, அலிஃப்லாம் மீம் நம்ம கேள்விப்படாத ஒரு நடையா இருக்குது அப்படின்னு இருந்திருந்தால் நபிகளால் என்ன செஞ்சிருப்பாங்க, ஒரு கருத்தை சொல்வதற்கு முன்னாடி இது போல பொருளற்ற வார்த்தைகள் நேரடி ஹதீஸ்ல கிடையாது. அதாவது ஒரு கருத்தை சொல்றதுக்கு முன்னாடி இப்படி பொருளற்ற வார்த்தைகளை பயன்படுத்தணும் அப்படின்னு ஹதீஸ்ல இல்ல. ஆனா அரபியோட வளமை இருந்தனாலதான் எந்த நபித்தோடும் கேள்வி கேட்க நம்மளால் விளங்கிக் கொள்ள முடியுது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தானா வந்து எந்த ஒரு விளக்கமும் கொடுக்கல என்பதை நம்மளால புரிந்து கொள்ள முடியுது. குர்ஆனை குறை காண வேண்டும் என்று இருந்த இறை மறுப்பாளர்கள் கூட இதை விமர்சனம் செய்யலையே, இதை ஒரு கேள்வியாக அவர் எழுப்பலையே.
அப்ப எழுப்புல என்கின்ற பொழுது அவர்களிடத்தில் அன்னைக்கு வளமையில இருந்திருக்குது. ஒரு கருத்தை சொல்வதற்கு முன்னால் ஒரு பொருளற்ற வார்த்தைகளை பயன்படுத்தக்கூடியது அவங்க மொழியினுடைய இலக்கண நடையில் உள்ள ஒரு விஷயம் என்று நாம் என்ன செய்யணும், புரிந்து கொள்ள வேண்டும். யாசின் என்ற ஒரு தனி வார்த்தைகளுக்கு அர்த்தம் கிடையாது. குர்ஆன்ல ஏன் நல்லா யாசின் ஆரம்பிக்கலாம் சொன்னா ஒரு கருத்தை சொல்றதுக்கு முன்னாடி எப்படி இருபத்தி ஒன்பது இடத்துல ஒரு தனித்தனி வார்த்தைகளை கொண்டு நல்லா ஆரம்பிச்சிருக்கிறானோ அது போன்றுதான் யாசின்ற பேரையும் அல்லா என்ன செஞ்சிருக்க ஆரம்பிச்சிருக்கோம். யாசின் என்று நபிகளாருடைய பேரும் கிடையாது. அது ஒரு அத்தியாயத்திலேயே துவக்குகின்ற பொழுது ஒரு பொருளற்ற வார்த்தையாக அல்லாஹ் என்ன செஞ்சிருக்க அன்றைய அரபி மொழிக்கு உள்ள ஒரு வழக்கமாக தான் அதை துவங்கியிருக்கானே தவிர யாசின்ற பேர் வைக்கலாமான்னா அது என்ன செய்யலாம், பொருளற்றது என்பது நம்ம என்ன செய்யணும், கவனத்தில் இருக்கணும். அதை வைக்கிறது மார்க்கத்துக்கு தடை அப்படிலாம் கிடையாது. ஆனா அது பொருளற்ற ஒரு வார்த்தை என்பது என்ன செய்யணும், ஒண்ணு சேர்ந்தாலும் சரி தனித்தனியாக இருந்தாலும் யாசின் என்ற வார்த்தைக்கு என்ன கிடையாது, பொருள் இல்லை என்பதுதான் நாம் என்ன செய்யணும், ஒவ்வொருவரும் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப குர்ஆனுடைய நடையில இது போன்ற தனித்தனி வார்த்தைகளை கொண்டு ஆரம்பிப்பது என்பது அன்றைய அரபுகளிடத்துல உள்ள ஒரு வழமை. அது போன்றுதான் அல்லாஹ் என்ன செஞ்சிருக்க ஆரம்பிச்சிருக்கா. எந்த இறை மறுப்பாளர்களும் அதை குறித்து என்ன செய்யல, கேள்வி எழுப்பவில்லை என்பதிலிருந்து அவங்க நடைமுறையில் அது இருந்தனாலதான் நபிகளாரும் முஸ்லிம் சம்பந்தமாக எந்த விளக்கமும் கொடுக்கல. ஆனா இன்னைக்கு பலர் என்ன செய்யலாம், தனித்தனி வார்த்தைக்கு தனி விளக்கங்கள்லாம் கொடுக்குறாங்க. இப்ப யாசின் என்பதுக்கு தனி அர்த்தமா கிடையாது, அது ஒரு தனித்தனியாக பயன்படுத்தப்பட்ட ஒரு பொருளற்ற வார்த்தை என்பதுதான் இந்த கேள்விக்கான பதிலாக நம்ம புரிந்து கொள்ள வேண்டும். அஸ்ஸலாமு அலைக்கும்.